அனைவருக்கும் வணக்கம். kannitamil padasalaiக்கு உங்களை அன்போடு வரவேற்பதில் அகமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று மேல்நிலை முதலாம் ஆண்டு பகுதியாக இருக்கின்ற கவிதை பேழையில் சீறாப்புராணம் ஏற்கனவே 2 ஒளிப்பேழைகளை நாம் பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த பகுதியை நாம் பார்க்கிறோம். மாநகர், மதீனா நகரம் எப்படி மாநகரமாக இருந்தது அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி 2 ஒளிப்பேழைகளிலும் ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு, மீதி இருக்கிற 3 பாடல்களை பார்த்துட்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பகுதியை நாம் பார்க்கலாம். இதற்கு முன்னாடி இருக்கிற காணொலியை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் kannitamil padasalaiக்கு போனீங்கன்னா அதில் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு தொடர்ச்சியாக வரக்கூடிய வீடியோக்களை நீங்கள் பார்த்துக்கலாம். முடிந்தவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயனடையலாம். மாநகரம், மாநகரம் உருப்பகை வறுமை நோய் ஓட ஓட்டி மேல் குறைவர மனுமுறை கோன் நடாத்தி நீள் நிறைதரு பெரும்புகழ் நிலை நிறுத்தியோர் மறுவிழாத அரசனென இருந்த மாநகர். உருப்பகை, அந்த நகரத்தில் உருப்பகை இல்லையா? உருப்பகை என்றால் பகை. வறுமை, வறுமை கொஞ்சம் கூட கிடையாது. நோய், நோயும் கிடையாது. ஓட ஓட்டி மேல் பகை, வறுமை, நோய் முதலிய மதினா நகரத்திலிருந்து ஓடிவிட்டன. குறைவர மனுமுறை கோன் நடாத்தி நீள், குறைவர மனுமுறை. மேலும் குறைவில்லாத மானுட அறத்தை உடைய செங்கோல் ஆட்சி நடத்தி பெரும்புகழ் பெற்ற சிறந்த அரசனை போல பொலிவுடன் இருந்தது அந்த மாநகரம், மதீனா நகரம். அதாவது குறைவர அப்படின்னா குறைவில்லாத, மனுமுறை என்றால் மானுட அறம், கோ என்றால் இந்த இடத்துல அரசனை குறிக்கிறது, கோன் என்றால் அரசனை குறிக்கிறது. அதாவது குறைவில்லாத மானுட அறங்களை நிலைநாட்டக்கூடிய செங்கோல் ஆட்சி நடத்தக்கூடிய பெரும்புகழ் பெற்ற அரசனை போல இந்த நகரம் புலிவோடு இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. நெய்தரு பெரும்புகழ் நிலை நிறுத்தியோர் மறுவில்லாத அரசனென இருந்த நகரம் இந்த மாநகரம். இந்த மாநகரத்தில் சிறந்த அரசனை போல குற்றம், மறுவில்லாத என்றால் குற்றமில்லாத அப்படின்னு அர்த்தம். அதாவது பகை, வறுமை, நோய் முதலிய மதினா நகரத்திலிருந்து ஓடிவிட்டன. மேலும் குறைவில்லாத மானோட அறத்தை உடைய செங்கோல் ஆட்சி நடத்தி பெரும்புகழ் பெற்ற சிறந்த அரசனைப் போல ஒரு பொலிவோடு இருக்கிறது இந்த மாநகரம். எப்படி ஒரு அறத்தை பின்பற்றி செங்கோல் ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு அரசனானவன் பொலிவோடு இருப்பானோ அதுபோல பொலிவோடு இந்த நகரம் இருந்தது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்னகரம்.
தெண்டிரை ஆரமும் பூணுஞ் சிந்தலால் விண்டுபற்பல மொழி விளம்பலால் மண்டிய வளந்தலை மயங்களால் மது உண்டவர் என மதர்த்து உயிர்ந்த ஒன்னகர். தெண்டிரை அப்படின்னா அலைகடலில் அப்படியே திரண்டு வந்து கொண்டிருக்கிறது அலைகடல். அலைகளில் அப்படியே பார்த்தீங்கன்னா கடலில் அலை அப்படியே அலைந்து அலைந்து திரண்டு வந்து கொண்டிருக்கும். அதான் அலைகடலான தென்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரமும் முத்தையும் பூநூல் சிந்தலால் பல்வேறு அணிகலன்களையும் சிதறுவது போல அப்படின்னு அர்த்தம். விண்டுபற் பல பல மொழி விளம்பலால் மதீனா நகரத்தின் மக்கள் பல்வேறு மொழிகளை பேசக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அலைகடலானது முத்தையும் பல்வேறு அணிகலன்களையும் எப்படி சிதறுவது போல அந்த நகரத்தில் உள்ள மக்களெல்லாம் மொழி விளம் பல பல மொழிகள் பல மொழிகளை பேசக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. மண்டிய வளந்தல மயங்களால் மது தேன் அருந்தியவர்கள் மயங்குவது போல மயங்களால் மயங்குவது போல் பலவாறான பொருள் வளத்தால் அப்படின்னு அர்த்தம். பலவாறான பொருள் வளத்தால் உண்டவர் என மதார்த்து இருந்த ஒன்னகர் ஒளியை பெற்ற திகழுகின்ற மாநகரமாக இருந்தது. எப்படி பாருங்க, மதுரை நகரமானது அலைகடலானது முத்தையும் பல்வேறு அணிகலனையும் சிதறுவது போல மதுரா நகரின் மக்கள் பல்வேறு பல மொழிகளை பேசக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. தேன் அருந்தியவர்கள் மயங்குவது போல் பலவாறான பொருள் வளத்தால் ஒளி பெற்று திகழ்கிறதாம், மயங்கி போயிருக்கிறதாம் அந்த மதீனா நகரம். அற்புதமான ஒரு நகரம் என்று சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க செம்மை நகரம். அந்த நகரம் எப்படி செம்மையான நகரமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. தானமும் ஒழுக்கமும் தவமும் ஈகையும் மானமும் பூத்ததின் மரணமும் வெற்றியும் ஊனமில் ஊக்கமும் ஒளிர காய்ந்தனல் தீன் எனும் செல்வமே பழுத்த சேநகர். தானம் இருக்கிறதாம் அந்த நகரத்தில், ஒழுக்கம் இருக்கிறதாம், தவம் இருக்கிறதாம், ஈகை இருக்கிறதாம், மானம் இருக்கிறதாம். இது எல்லாமே பூத்திருந்ததாம் அந்த சிறப்பான ஊரில். அதாவது தானமும் ஒழுக்கமும் தவமும் ஈகையும் மானமும் பூத்ததின் மரணம் வெற்றியும் இருந்தது. நல்ல வெற்றி, அந்த வெற்றியை தருகின்ற குறைவான ஊக்கம் அது ரொம்ப முக்கியமானது. முதலிய காய்த்திருந்தது. ஊனமில் ஊக்கம் அப்படின்றான். மதீனா நகரத்தில் தானம், ஒழுக்கம், தவம், ஈகை, மானம் இதெல்லாம் பூத்திருந்தது. திண்ணிய வலிமை கொண்ட பூத்ததின் மரணம் வெற்றியும், வலிமை நல்கக்கூடிய வெற்றி, அவ்வெற்றியை தருகின்ற குறைவற்ற ஊக்கம், குறைவான இல்லை குறைவற்ற ஊனமில் ஊக்கம் என்றான். குறைவற்ற ஊக்கம், நல்ல வெற்றியை தரக்கூடிய வலிமை இருந்ததாம். ஊக்கத்தை தரக்கூடிய குறைவற்ற அதாவது வெற்றியை தரக்கூடிய குறைவற்ற ஊக்கம் அப்படின்னா ஊக்கம் அதிகமாக இருந்தது.
ஒளிர்தல் காய்த்த நல் தீன் எனும், தீன்னா இந்த இடத்துல மார்க்கம், சிறந்த மார்க்கத்தை உண்டு பண்ணக்கூடிய, தீன் எனும் செல்வம் பழுத்திருந்த செம்மையான மாநகரம் அந்த மாநகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மதீனா நகரிலே தானம், ஒழுக்கம், தவம், ஈகை, மானம் முதலியவை பூத்திருந்தது. திண்ணிய வலிமை நல்கும் வெற்றியை அவ்வெற்றியை தருகின்ற குறைவற்ற ஊக்கம் முதலியவைகள் காய்ந்திருந்தன. தீன் எனும் செல்வம் பழுத்திருந்த செம்மை பொருந்திய மாநகரமாக அந்த நகரம் இருந்தது அப்படின்னு அந்த நகரத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் எடுத்து சொல்கிறாங்க. அந்த பாட்டுக்கு நான் பொருள்லாம் கீழே கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கலாம். இதில் வரை அப்படின்னா மலையை குறிக்கும், கம்பளை என பேரொளி, புடவி என உலகம், எய்துதல் அப்படின்னா பெறுதல், வாரணம் யானை, பூரணம் நிறைவு, நல்கல் அழித்தல், வதுவை என்றால் திருமணம், கோன் என்றால் அரசன், மறுவிழா என்றால் குற்றமில்லாத, துண்ணை என்றால் நெருங்கிய, பொறிகள் என்பது ஐம்புலன், தெண்டிரை தெள்ளிய நீரலை, விண்டு என்றால் திறந்து, மண்டிய நிறைந்த, காய்ந்த என்றால் சிறந்த, தீன் என்றால் மார்க்கம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க இந்த பாட்டுக்குண்டான பொருள் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. நீங்களும் வாய்ப்பு இருந்தால் புத்தகத்தை எடுத்து பார்த்துக்கலாம். அடுத்து இலக்கண குறிப்பு, அதாவது மலிந்த, மண்டிய, பூத்த, பொழிந்த, இதெல்லாமே ஆ என்று சொல்லக்கூடிய நிலையில் ஈற்றெழுத்து வந்து இருக்கிறது. அதனால் இது வந்து பெயரை கொண்டு முடிந்த எச்சம் பெயரெச்சம். ஈடம் அப்படிங்கிறத இடன் என்று வந்திருக்கிறது. இம்மு தான் இன்னாக வந்திருக்கிறது. அப்போ ஈற்றெழுத்து போலியாக வந்திருக்கிறது, அதான் ஈற்று போலி. தரும் என்பது தரும் செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு பெயரெச்சம். பெரும் புகழ் தெண்டிரை பண்பை குறித்து வந்திருக்கிறது. பெருமை கூட்டல் புகழ், தென்மை கூட்டல் திரை, எல்லாமே பண்பை குறித்து வந்திருக்கிறது, பண்பு தொகை. பொன்னகரம் இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உணர்ந்தொக்க தொகையுமாக வந்திருக்கிறது. மாநகர் உருப்பகை இதெல்லாம் உரிச்சொல், மா உரு நனி தவ இதெல்லாம் உரிச்சொல் சிறப்பித்து வரக்கூடியதாக வந்திருக்கிறது. ஐந்தும் முற்றுமை, தானமும் ஒழுக்கமும் தவமும் ஈகையும். உம்மிக்கு வெளிப்படையாக வந்து எண்ணுமைகள், மறைந்து வந்தால் உம்மை தொகை. ஒரே ஒரு உம்மு மட்டும் வந்தாக்க உம்மிகுதி வந்தால் எண்ணுமையில் முற்றுமை, ரெண்டு வந்தாதான் அது எண்ணுமை. இது நல்லா கவனமாக இருக்கணும். ஐந்தும் என்பது பாருங்கள், ஒரு உம்மு மட்டும் வந்திருக்கிறது, அது முற்றுமை. தானமும் ஒழுக்கமும் தவமும் ஈகையும், அதில் பாருங்க உம்மிகுதி வெளிப்படையாகவே வந்திருக்கிறது இரண்டு முறையில், அதனால இது எண்ணுமை. இதே மறைந்து வந்திருந்தாக்க அது பேர் உம்மை தொகை. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க பகுபத உறுப்பு இலக்கணம். மழிந்த மழி இத்திந்தானந்த விகாரம் இத்து கூட்டல் ஆ, இத்து இறந்த கால நிலை, ஆ என்பது பெயரச்ச விகுதியாக வந்திருக்கிறது. நெருங்கின நெருங்கு கூட்டல் ஈ இன்னு, இந்த இடத்துல பாருங்க ஈ என்பது இறந்த கால இடைநிலை, இன்னு அதுதான் இறந்த கால இடைநிலையாக வந்திருக்கிறது. ஆ பெயரச்ச விகுதியாக வந்து. புணர்ச்சி அரும்பொருள், அருமை கூட்டல் பொருள், இருபதலையே போயிரும் மை விகுதி. அடுத்தது பகரத்துக்கு இனமான எழுத்து மகரம் வந்து இனமகிழ் என்று வரும். மனை என, மனை கூட்டல் என என்று வரும். மனை நிலைமொழி ஈற்றில் பாருங்கள், இன்னு கூட்டல் ஐ வந்திருக்கிறது. முதல் எழுத்தும் அங்கே உயிரெழுத்தாக வந்திருக்கிறது. உயிரிட்டு புணர்ச்சியில் உடம்புடுமையாக ஈ ஐ வழியவும் யானை உயிர் விளைவும் ஏவன் இம்முறையும் புணரும் என்ற விதிப்படி எகர உடம்புடைமை பெற்று அடுத்து உடல்மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதிப்பள்ளி இந்த ஈ கூட்டல் ஏ ஏவாக வந்து மனை என என்று வந்திருக்கிறது. இதெல்லாமே நம்ம பார்த்த செய்தி தான். கண்டிப்பாக ஒரு மதிப்பெண்ணில் இதெல்லாம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. 11ஆம் வகுப்பு பாடத்துக்கும் சரி, TNPSC, TET, TRB போன்ற தேர்வர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த சேனல் வரக்கூடிய சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அதை பார்த்து பயன்பெறுங்க. சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த செய்தியை வந்து பகிர்ந்து அவங்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி இருக்குது ஒரு சேனல், அவங்களுக்கும் நீங்களும் வந்து இதை பகிரலாம், நீங்களும் பயன்பெறுங்க அப்படின்னு இந்த சேனலில் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் மட்டும்தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்பப்போ உங்களுக்கு சந்தேகங்கள் வருகின்ற பொழுது இந்த பாடங்களை எடுத்து எடுத்து நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களும் உயரலாம். கண்டிப்பாக பயிற்சிகள் என்பது ஒரு முறை பார்த்தால் மட்டும் போதாது, பல முறை அதை பயிற்சி எடுத்துக்கிட்டே இருந்தால் தான் உங்கள் மனசில் விட்டு நினைவில் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த தேர்வுகளில் கேட்கக்கூடிய வினாக்களுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி பாடல் வரிகளுக்குள்ளாம் போய் பார்க்கணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக ஒவ்வொரு பாட்டுக்குள்ளும் இருக்கக்கூடிய பொருளை தெரிந்திருந்தால் மட்டும்தான் அங்கே உள்ளிருந்து கேட்கக்கூடிய வினாக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இனி வரக்கூடிய தேர்வுகள் எல்லாமே ஒவ்வொரு வரியும் மிக முக்கியமானதாக இருக்கும். அங்கிருந்து கேட்கக்கூடிய வினாக்களுக்கு நம்ம மேலோட்டமான செய்திகள்லாம் கேட்ட காலங்கள் முடிந்து விட்டது. இனிமேல் உள்ளிருந்து செய்திகளை தான் கேட்க போகிறாங்க. அதனால் உள்ளிருந்து கட்டாயம் பார்க்கணும். எல்லா விஷயமும் நமக்கு தேவையானதாகத்தான் இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுடைய ஒத்துழைப்பு தந்ததற்கு மிக்க நன்றி. அடுத்த ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.